திருகோணமலை மாவட்டத்தில் காப்பூத்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய 70 முஸ்லிம் மாணவிகளின் பெறுபேறுகள் அவர்கள் தலையை மறைக்கும் விதமாக ஹிஜாப் அணிந்து வந்ததாக குறிப்பிட்டு இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் இது அம்மாணவிகளின் மத சுதந்திரத்தை மீறும் வகையில் அமைந்திருப்பதாகவும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் விசனம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில்,
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
திருகோணமலை நகரை அண்மித்து வாழும் பெரும்பாலும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் பலர் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற காப்போத்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இதன்போது பரீட்சை முறைகேடுகளை தடுக்கும் நோக்கில் மாணவர்களின் காதுகள் வெளித்தெரிய வேண்டும் என விதிக்கப்பட்டிருந்த வரையறைக்கு அமைவாக அவர்கள் இறுக்கமாக அணியும் ஹிஜாப்பை தவிர்த்து தளர்வாக தெரியக்கூடியவாறான வெண்ணிற துணிகளையே அணிந்திருந்தனர். அதேபோன்று அன்றைய தினம் உரிய பரீட்சை நிலையங்களில் மேற்பார்வையில் ஈடுபட்டவர்கள் அம்மாணவர்களை பரீட்சை எழுதுவதற்கு அனுமதித்திருந்தனர். இருப்பினும் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியான நிலையில் பரீட்சைகள் திணைக்களமானது ஹிஜாப் அணிந்திருந்த மாணவர்கள் புளூடூத் ஹேண்ட்பிரீகளை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிட்டு அம்மாணவர்களின் பெறுபேறுகளை வெளியிடாது இடைநிறுத்தியுள்ளது. இதன் விளைவாக அம்மாணவர்கள் பல்கலைக்கழக உயர்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பு மறுக்கக்கூடிய அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் பரீட்சைகளின் நேர்மைத்தன்மையை உறுதிப்படுத்துவது உரிய அதிகாரிகளின் பொறுப்பாகும். இதன்போது பின்பற்றப்படும் நடைமுறைகள் மத அல்லது பாலின அடிப்படையில் எந்தவொரு மாணவரையும் புறந்தள்ளும் விதமாக அமையக்கூடாது. அவ்வாறு இருக்கையில் இந்த மாணவர்களின் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை இடைநிறுத்தி வைப்பது அவர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுடன் சமூகங்களுக்கு இடையில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப முனைவதாக கூறும் அரசாங்கத்தின் எதிர்பார்ப்புக்கும் முரணாகவே அமையும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது.